இன்று தவக்காலத்தின் பனிரெண்டாம் நாள். இன்றைய தவமுயற்சி: அந்தரங்க பாவங்கள் குறித்து அக்கறை கொள்வோம். இறை வார்த்தை. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும், மறைவான செயலுக்கும் கூட, அது நல்லதோ தீயதோ எதுவாயினும் அனைத்திற்கும் கடவுளே தீர்ப்பு வழங்குகிறார். சபை உரையாளர் பனிரெண்டு பதினான்கு. அந்தரங்க அல்லது தனிப்பட்ட பாவங்கள் உண்மையில் மிகவும் ஆபத்தானவை. அவற்றின் மிகப்பெரிய விளைவு சொந்த ஆன்மாவின் மரணம். ஏனெனில் பாவம் செய்யும் ஆன்மா சாகும் என எசேக்கியேல் பதினெட்டு நான்கு கூறுகிறது. நவீன தொழில்நுட்பமும் காட்சி ஊடகங்களின் தாக்கமும் மலிந்து போன இக்காலகட்டத்தில் நாம் செய்கின்ற அந்தரங்க பாவங்களை மீண்டும் மீண்டும் தம் ஆடைகளை துறந்து தம் அந்தரங்கங்களை வெளிப்படுத்தி பரிகரிக்கிறார் நமது இயேசு. வாசனை வராத, போட்ட சுவடே கண்டுபிடிக்க முடியாத போதை வஸ்துக்கள் இளையோரை சிதைத்தால், கட்டுக்கடங்காத காமத்தை கட்டவிழ்த்துவிடும் இணைய செயல்பாடுகள் குழந்தை முதல் குடுகுடு கிழவர் வரை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. காரணம், நமது இந்த மறைவான செயல் யாருக்கும் தெரிய வராதபடி அந்தரங்கத்திற்கான சலுகைகளை அள்ளி வழங்குகிறது இணையம். நான் என் மாணவிகளிடம் கேட்பதுண்டு, உன்னில் எத்தனை பேருடைய தகப்பனும் சகோதரனும் நீ அரை மணி நேரத்திற்கு செல்போன் கேட்டால் எந்த ஹிஸ்டரியையும் டெலிட் செய்யாமல் கொடுக்க முன் வருவார்கள் என்று. உன்னில் எத்தனை பேர் உன்னுடைய இன்ஸ்டா ஐடியை உன் பெற்றோருடன் பகிர்ந்து கொள்வாய் என்று. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்தரங்கம் அத்தியாவசியம் ஆனதுதான். ஆனால் அது அழுக்கடைந்து பாவத்தால் நிரம்பி வழிந்தால்? திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறாரே, என் குற்றங்களை உம் கண்முன் நிறுத்தினீர், மறைவான என் பாவங்களை உம் திருமுக ஒளிமுன் வைத்தீர் என்று. ஆதாமுக்காவது ஏதேனில் ஒளிந்து கொள்ள இடம் கிடைத்தது. இறுதி நாளில் அவர் திருமுக ஒளிமுன் நம் அந்தரங்க பாவங்கள் வெளிச்சமிடப்படும் போது நாம் எங்கு சென்று ஒளிவது? சகோதரமே, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாவத்திலிருந்து விடுபட முடியாது. உடனே திருந்திட முடிவெடுப்போம். இறுதி நாள் வரை காத்திருக்க வேண்டாம். நம் அருள்நாதரிடம் உடனே திரும்பி வருவோம். அந்தரங்க பாவம் செய்த பெண்ணை புனிதையாக்கிய நமதாண்டவர் நம்மை பார்த்தும், நானும் உன்னை தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே என மன்னிக்கவும் இறுதி தீர்ப்பிலிருந்து நம்மை விடுவிக்கவும் தயாராகவே இருக்கிறார். அவரிடம் திரும்ப நாம் தயாரா? ஜெபம். அன்பான இயேசுவே, பத்தாம் ஸ்தலத்தில் உம் ஆடைகளை களையச் செய்தது யாரோ ரோமானிய படைவீரன் அல்ல, நானும் எனது அந்தரங்க பாவமும் தான் என்பதை உணர்ந்து மனம் வருந்துகிறேன். இந்த பலவீனமான ஊனுடலின் இச்சையை வெல்ல ஊக்கம் நிறைந்த உமது ஆவியால் என்னை நிரப்பிடும் ஐயா.